சக்தி என்ற தலைப்பில் பேச வருமாறு பெருமையுடன் மேடைக்கு அழைக்கின்றோம். ஒரு பெரிய கைத்தட்டலும் கொடுத்துடலாம்.
வரலாறு தான் வழிநெடுகிலும் ஒவ்வொரு தேசிய இனத்தையும் வழிநடத்துகிறது. வரலாற்றை படிக்காத எந்த இனமும் வரலாற்றை படைக்க முடியாது என்கிறார் அண்ணல் அம்பேத்கர். போற்றுதற்கும் வணக்கத்திற்கும் பெருமைக்குரிய மருத்துவர் ஐயா பழனிவேல் அவர்கள். ஒரு ஏழை விவசாயி மகன். எனது முன்னவர்கள் என்னுடைய நாட்டை விட்டும் வெளியேறினேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல கர்நாடகா நடந்த கருத்தரங்களை வந்து புதிது புதிதாக கண்டுபிடிக்க வேண்டும் என்கிற பேரார்வம் இடத்திற்கு நாம் ஒருவர் சாதனையாளரை பார்க்கும்போது பொறாமைதான் வரும். அதை சாதிப்பதற்கு அவன் கொடுத்த விலை, அவன் பட்ட வேதனை, அவன் பட்ட துயரங்கள், துன்பங்கள், கஷ்டங்களை ஒரு தடவை பார்த்தீர்கள் என்றால் பொறாமை வராது, பெருமைதான் வரும் என்று.
சிறப்புரையாற்றியதற்கு மிக்க நன்றிகள் சார். மீண்டும் ஒரு முறை ஒரு பெரிய கைத்தட்டல்கள் வந்து கொடுத்துடலாம். மதிப்பிற்குரிய சீமான் அவர்களுக்கு முனைவர் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். நிகழ்ச்சியின் அடுத்தபடியாக முன்னாள் மத்திய அமைச்சரும் பாமக கட்சி தலைவருமான மதிப்பிற்குரிய திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களை வாழ்த்துரை வழங்க வருமாறு அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். ஒரு பெரிய கைத்தட்டல்கள் கொடுத்துடலாம்.